Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி ரிலேட்டடான ஒரு வீடியோ தான். ஹாய் நியூ மாமீஸ், நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்களா? இல்லை ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் சரி, கர்ப்பமான முதல் மூன்று மாதத்தில் என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? தெரிலனாலுமே ஓகே, நோ ப்ராப்ளம். இந்த வீடியோவில் அதை பற்றி நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ கடைசியில் என்னோடய கர்ப்பகால மூன்று மாதங்களில் எப்படி கடந்தேன் அதை பற்றி நான் ரியல் எக்ஸ்பீரியன்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலுமே உங்களுக்கு புரியாது. ஓகே, நம்ம கர்ப்பமாக இருக்கோன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாருமே நீ மூணு மாதத்தில் மாடிப்படி ஏறக்கூடாது, அந்த வேலை செய்யாத, இந்த வேலை செய்யாத, அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத நிறைய கண்டிஷன் போடுவாங்க. ஸோ அவங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டாக, எல்லாமே ஃபாலோ பண்ணணுமா அப்படின்றது உங்களுக்கு டவுட்டாக இருக்கலாம். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இது மாதிரி நல்ல கண்டென்ட் உங்களுக்கு வந்து சேரும். ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் ஏன் முக்கியம் சொல்கிறாங்கன்னு தெரியுமா? நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆகிருக்கீங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே ஒரு கங்க்ராச்சுலேஷன், சேஃபாக இருங்க. ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் தான் நிறையா வந்து மிஸ்கேரேஜ், அதாவது கருச்சிதைவுகள் நிறைய நடக்குது. எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த த்ரீ மந்த்தில் தான் நடக்குது. ஸோ அதனால தான் பெரியவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதம் ரொம்ப வந்து நீங்கள் சேஃபாக இருக்கணும், அதை பண்ணாத இதை பண்ணாத நிறைய கண்டிஷன் போடுறாங்க. ஸோ அதனால தான் எல்லாருமே கவனமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறது. இந்த த்ரீ மந்த்தில் தான் நல்ல கரு கர்ப்பப்பையில் பதிஞ்சு ஸ்ட்ராங்காக வளர்கிற ஒரு காலகட்டம், நல்ல க்ரோத் பீரியடும் கூட. கரு அப்படின்ற பேரில் இருந்து கை, கால், மூளை, ஹார்ட் எல்லா பாகங்களும் குறுகிய காலகட்டத்திலே வளர்ந்துடும். முதல் மூணு மாதத்தில் உங்கள் பேபி ஒரு சீடு, அதாவது ஒரு விதையிலிருந்து ஒரு ஆப்பிள் சைஸுக்கு வளர்ந்துருக்கும். ஸோ மந்த் மந்த்து ஒரு ஃபஸ்ட் மந்த்லேருந்து தேர்டு மந்த் வரைக்குமே வந்து ஒரு சின்ன விதையிலேருந்து பெரிய ஆப்பிள் சைஸ்க்கு வளர்ந்துருக்கும். ஸோ இதய துடிப்பு, ஒரு ஹேரு, செரிமான அமைப்பு, கண், சிறுநீரகம், நரம்பு மண்டலம்னு எல்லாமே உருவாகிடும். இருங்க, உங்களுக்கு த்ரீ மந்த்தில் ஃபஸ்ட்லேருந்து த்ரீ மந்த்தில் இருக்க பேபியோட அசை வீடியோ காமிக்கிறேன். அந்த கிளிப்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள். ஸோ இது மாதிரி தான் உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்து பேபி வந்து இருக்கும். ஸோ முதல் மூணு மாதத்தில் வந்து கரு நல்லா ஒரு செல்லாக இருக்கிற கரு பல செல்லாக வளர்ந்து நல்லா வந்து என்னென்னா கண், காது, மூக்கு, வாய் எல்லாமே வந்து ஆர்கன் ஃபார்ம் ஆகிடும். ஸோ பதினாறு டு பதினேழு நைன்ட்டி பர்சன்ட் சதவீதம் கம்ப்ளீட் ஆகிடும்.
ஸோ உங்கள் குழந்தை அதிவேக வளர்ச்சி த்ரீ மந்த்லேயே அட்டைன் பண்ணுறனால நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஹெல்த்தியாக ஆரோக்கியமான உணவை நீங்கள் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் சமைச்ச உணவை சாப்பிடணும். வெளியில் இருக்கிற ஜங்க் ஃபுட்டோ, ரசாயனம் கலந்தது, கலர் ஆட் பண்ண ஃபுட்டு இதெல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் நிறைய பேருக்கு வாந்தி, மயக்கம், படபடப்பு, அதிக யூரின் போகிறது இதெல்லாம் முழுமையாக சரி செய்கிறதுக்கு நீங்கள் ஆரோக்கியமான உணவு எடுக்கணும். எளிமையாக செரிக்கக்கூடிய ஆவியில் வேகக்கூடிய இட்லி, இடியாப்பம் இது மாதிரி ஈஸியான டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டு எடுத்துக்கணும். அதிக புளிப்பு, உப்பு, இனிப்பு, காரம் இதெல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் நிறைய ஸோ இது மாதிரி ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்லேயே எல்லா உறுப்புகளும் உருவாகிறனால நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் எல்லா வகையான சத்துக்களும் நிறைந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். முக்கியமாக நல்ல ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், கீரைகள், நட்ஸ் வகைகள், முட்டை, நான்வெஜ்ஜு, பருப்பு வகைகள், தானிய வகைகள், சிறுதானியங்கள் இது மாதிரி சத்தான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். இது மாதிரி சத்தான உணவுகளை நீங்கள் எடுக்க தவறினால் உருவாகின கருவில் சில பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஆரோக்கியமான உணவும் அதிகமாக எடுத்துக்கணும். ப்ளஸ் மன அழுத்தம் இல்லாமலும் இருக்க வேண்டும். ஹெவியான உடற்பயிற்சி செய்ய வேணாம். நல்ல மெடிடேஷன், தியானம், மூச்சு பயிற்சி, பிராணாயாமா இது மாதிரி செய்யலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா என்னோடய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து வீட்டில் வந்து இந்த பாத்ரூம் கழுவுறது, ஒட்டடை அடிக்கிறது, அப்புறம் பூச்சிக்கொல்லி மருந்து யூஸ் பண்ணுறது, மாப் போடுறது, இது மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் வந்து செய்யாமல் இருக்கலாம். கொஞ்ச நாளைக்கு அந்த ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்துக்கு நீங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ இது மாதிரி வேலையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நீங்கள் தவிர்க்கணும். வீட்டில் வேறு யாராவது இருந்தால் அவங்கள பண்ண சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோவில் என்னோடய ப்ரெக்னென்சி த்ரீ மந்த்தில் எப்படி இருந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வந்து இப்போ சொல்லியிருக்கேன் பாருங்கள். என்னோடய ப்ரெக்னென்சி ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் நான் எப்படி இருந்தேன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க்கிங் உமன், ஹாஸ்பிட்டலில் டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். பட் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுமே ஒர்க் போயிட்டு தான் இருந்தேன். ஏன்னா சடனாக எனக்கு பதிலாக நெக்ஸ்ட்டு என்னை யாருமே அரேஞ்ச் பண்ணுறதுக்கு டக்குன்னு வந்து ரெடி ஆகலை. ஸோ பேஷண்ட்லாம் இருந்தாங்க. அது வரை நான் கண்டினியூ பண்ணிகிட்டு தான் இருந்தேன். எனக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுமே ஹாப்பி அண்ட் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. மைண்டு ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கிட்டேன். நிறைய சாங்ஸ் கேட்பேன். நான் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் தான் வந்து செகண்ட் ஃப்ளோரில் தான் வந்து மாடியில் தான் இருந்தேன். ஸோ கண்டிப்பாக நான் வந்து மாடி ரெண்டு ஃப்ளோருமே மாடி ஏறி ஏறி தான் இறங்கணும். ஸோ எனக்கு அது வந்து ப்ரெக்னென்சி எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லை, அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரல. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த ஐவிஎஃப் பண்ணியிருக்கீங்க, இல்லை ப்ரெக்னென்சியில் வந்து ஃபோ ஓவலேஷன் இண்டக்ஷன், இல்லை ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி இது மாதிரி ஐயுஐ நிறைய வந்து கண்டிஷனில் வந்து ப்ரெக்னென்சி ஆயிருந்தீங்க, உங்களுக்கு ப்ரெக்னென்சியில் ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து தவிர்த்துக்கலாம். எனக்கு அம்மா மெய்டு எல்லாம் ஹெல்ப்புக்கு இருந்தனால எனக்கு எந்த ஒர்க்குமே வந்து இல்லை. ஸோ ரெஸ்ட்டில் தான் இருந்தேன். அண்ட் முக்கியமாக வெளியே வந்து நான் சாப்பிட மாட்டேன். கண்டிப்பாக நான் ஒரு நாளைக்கு தவறாமல் நட்ஸு, சீட்ஸு, வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இது எல்லாமே ஆட் பண்ணிப்பேன். நான் வந்து என்னென்னா செவன் டேஸ்க்குமே வந்து மீல் பிளான் போட்டு ஸ்டிக் பண்ணி வச்சு தான் கிச்சனில் வச்சுடுவேன். அதை படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். நம்ம எடுக்கிற ஹெல்த்தி ஃபுட்டில் தான் பேபிக்கும் சத்து வந்து போகும். ஸோ நம்ம குழந்தைய நாம தான் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். வேறு யாருமே நம்மளால் பார்த்துக்க முடியாது. இது உண்மை தானே? நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் உடம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு பேபியும் ஹெல்த்தியாக வளரும். ஸோ ஹாப்பியாக இருங்க. நான் அப்படி தான் இருந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் மிஸ் பண்ணாமல் போட்டுடணும். நான் வந்து டெய்லியும் போட்டுட்டு தான் இருந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் டாக்டர்கிட்ட சஜஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டெய்லியும் வந்து போடணும். ஏன்னா உங்கள் குழந்தையோட மூளை வளர்ச்சி அண்ட் முதுகு தண்டுவடம், ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லுவாங்க, அண்ட் ஹார்ட், இது எல்லாத்துக்குமே வந்து வளர்கிறதுக்கு ஃபோலிக் ஆசிட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபாலிகுலர் ஸ்டடி, ஐயுஏ இல்லை ஐவிஎஃப் கன்சம்ஷன் ஆனவங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான்ற சப்ளிமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த டேப்லெட்லாம் மறக்காமல் எடுத்துக்கோங்க. டாக்டரோட அட்வைஸை வந்து கண்டிப்பாக கேளுங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலுமே டாக்டர் கேளுங்க. டேப்லெட் வந்து மறக்காமல் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து போடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ப்ளட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஃபுட்ஸ் வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய ப்ளட் டெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு நல்ல ஃபுட் எடுத்துக்கணும். ஹெச்பிஎல் அதிகமாக வச்சுக்கணும், ப்ளட்டு நிறைய வச்சுக்கணும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து உங்கள் உடம்பை எந்த அளவுக்கு பார்த்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்கள் பேபி ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக வளரும். ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் உங்கள் குழந்தைய வந்து நீங்கள் பிறந்தா எப்படி பார்த்துப்பீங்களோ அதே மாதிரியே வயிற்றுல இருக்கும்போதுமே உங்களை கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஆரோக்கியமாக வளரும். நல்ல சாங்ஸ் கேளுங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க. உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் வந்து என்னென்னா கண்டிப்பாக வேணும். ஸோ யாரெல்லாம் வந்து இப்போ ஹஸ்பண்ட் ஃபேமிலி யாராவது பார்த்துட்ருக்கீங்களோ உங்கள் ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன் சில ஒர்க்லாம் அவாய்ட் பண்ண சொன்னேன்னா அது மாதிரிலாம் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அதனால தான் நீங்கள் பாத்ரூம் கழுவுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண வேணாம்னு சொன்னேன். ஏன்னா இருமல், சளி, யூரினரி இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வராமல் கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு தண்ணி நிறைய குடிக்கணும். த்ரீ லிட்டர் பர் டேக்கு வந்து குடிக்கணும். உடம்பை வந்து ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. தண்ணி சத்தான காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க. உங்கள் உடம்பு வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அம்மா பாதிக்கப்பட்டால் குழந்தையும் பாதிக்கப்படும். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து த்ரீ மந்த்தில் டாக்டரை எப்போ பார்க்கணும், என்ன பண்ணுவாங்க, எனக்கு என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி மெடிக்கல் கண்டிஷன்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.